அந்த ஊரில் ஒரு மர்மம். இது ஒரு திகில் கதை. இது ஒரு அழகான கிராம பெயர் கலிங்கப்பட்டி ஊர். மக்கள் ஒரு 300 பேர்தான். ஊரின் நடுவில் கோயில் உள்ளது. அவ்வூரிலிருந்து ஒரு சிலர் மட்டும் வெளியூரில் பெரிய படிப்பு படிக்கிறார்கள். ஊரின் தெற்கே ஒரு தோட்டம், அதன் நடுவே ஒரு பெரிய வீடு. அதுதான் அந்த ஊர் நாட்டாமையின் வீடு. ஊரின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க அவர் இருந்தார். பெயர் சிங்காராயர். மனைவி மருகதவல்லி மற்றும் 3 பிள்ளைகள். மூத்தவன் கணேஷ், ரெண்டாம் அவன் சிவனேஷ், கடைக்குட்டி மீனாட்சி. மீனாட்சிக்கு அண்ணன்மாரும் பெற்றோரும் அதிக செல்லம் கொடுத்து வளர்த்தனர். அண்ணன்மார் படித்து ஒருவாறு படிக்க வெளியூருக்கு போய்விட்டனர். ஆனால் மீனாட்சிக்கு படிப்பு ஏறவில்லை. அதோட கடைக்குட்டி வேற. அதனால அவ பெற்றோர்களுடன் இருந்து விட்டாள். அந்த ஊரில் அவள்தான் பேரழகி, கிராமத்து பேரழகி. அந்த ஊர் ஆண்கள் கூட்டமே அவள் பின்னால்தான். அவளின் பொழுதுபோக்கு தோழி காவியாவோடு ஊருக்கு கிழக்கே இருந்த பனைமர காட்டில் சேர்ந்து விளையாடுவது. அந்த இடத்துடன் ஒட்டி ஒரு குளம் இருப்பதால் பார்ப்பதற்கே அழகான குளிர்ச்சியான இடம். அந்த குளத்தில் அந்த ஊர்க்காரர்கள் வந்து குளிப்பது வழக்கம். அதனால அந்த ஊரிலேயே மீனாவுக்கு பிடித்த ஒரு இடமும் அதுதான். ஒரு முறை மீனா அங்கே விளையாடுறப்போ அந்த ஊரின் கடை வைத்திருக்கும் மணியன் மகன் சிவா தன்னுடைய காதலை மீனா கிட்ட சொன்னான். ஆனால் அவ அதை ஏற்றுக்கல. ஏன்னா அவ அம்மா அப்பா பார்க்கும் மாப்பிள்ளையை தான் கல்யாணம் செய்வதில் உறுதியாக இருந்தா. ஆனால் அந்த சிவாவின் தொல்லை நாளுக்கு நாள் அதிகமானது. ஒரு முறை கோயில் திருவிழா நடக்கும்போது சிவா அவளின் கையை பிடித்து இழுத்ததுனால கோபப்பட்டு ஊர் மக்கள் முன்னிலையிலேயே அடிக்க பதறிப்போன ஊர் திருவிழாவுக்கு வந்த அவளின் அண்ணன்மார் விஷயத்தை அறிந்து கொண்டு அடித்து விட்டனர். அதனால் அவமானமடைந்த அவன் மீனாவை பழிவாங்க துடித்தான். அதற்கான வாய்ப்பும் வந்தது. ஊர் திருவிழா முடிந்து 15ஆம் நாள் அண்ணன்மாரும் போய்விட்டார்கள். அவள் எப்பவும் போல தோழியை அழைக்க போக ஏதோ அவளின் கஷ்டகாலமோ என்னவோ காவியாவுக்கு அம்மை போட்டிருந்தது. அதனால் அவளை கூப்பிட முடியல. அவ வீட்டிற்கு போக மனமில்லாமல் பனங்காட்டுக்கு போய் குளக்கரையில் அமர்ந்தா. அன்று மாலை நேரம்ன்றதுனால குளிக்க யாருமே வரால. தனியான சூழல். அந்த மாலை அழகை ரசித்த வண்ணம் இருந்தா. அப்போ அவளின் முதுகில் யாரோ கை வைக்க திடுக்கென திரும்ப அங்கு சிவாவும் அவனின் 3 நண்பர்களும் நின்றிருந்தாங்க. அப்போது சிவாவை பார்த்து அவள் கண்கள் இரண்டும் சிவக்க ஆத்திரமாய், என்ன வேணும் உனக்கு? உனக்கு அடி கொடுத்தது பத்தலையா? இன்னும் வேணுமா? இரு, அப்பாவை போய் கூட்டு வரேன் என்று கூறி ஒரு அடி எடுத்து வைக்க அந்த சிவாவும் நண்பர்களும் அவளை அமுக்கி பிடித்து, நாங்கள் விட்டாதானே அதுக்கு என பலவந்தமாய் தூக்கி கொண்டு பனங்காட்டுக்குள்ளே போய் அவளை கதற கதற கற்பழித்து கொலை செஞ்சு அங்கேயே புதைச்சி விட்டுட்டு வந்துட்டாங்க. அவ கதறல் கூட ஊருக்கு கேட்கல. ஏன்னா அப்பனங்காடு ஊரை விட்டு தூரம் இருந்தது. அப்புறம் அவ காணாமல் போனதுனால நிறைய இடத்துல தேடினாங்க. போலீஸ் கூட தேடிச்சு. ஆனால் கண்டுபிடிக்க முடியல. பெற்றோரும் அண்ணன்மாரும் மார்பிள் அடித்து கதறினாங்க. காவியாக்குத்தான் சரியான கவலை. அவ இறந்துட்டான்றது அவர்களுக்கு தெரியாது.
இது எல்லாத்தையும் மீனாவின் ஆவி கண் கலங்க பார்த்தது. அவள் சிவாவையும் நண்பர்களையும் பழிவாங்க பணம் காட்டுல காத்துக்கிட்டு இருந்துச்சு. பிறகு வந்த 2 பௌர்ணமியில சிவாவின் 2 நண்பர்களும் இறந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பனங்காட்டு பக்கம் அமானுஷ்ய நிகழ்வுகள் மற்றும் பெண்ணின் அழுகுரல் எல்லாம் கேட்டதுனால அந்த பனங்காட்டு பக்கமே குளப்பக்கமும் யாருமே இப்போ போகிறதில்ல. அப்படி யாரும் விறகு எடுக்க போனாலும் அவங்கள யாரோ தடவுவதும் துரத்துவதும் போன்ற உணர்வு ஏற்படுவதால் அந்த பக்கம் மக்கள் போகிறதையே நிறுத்திட்டாங்க. குளம் அனாதையானது. அதோட அவளின் பழிவாங்கும் படலமும் தொடர்ந்தது. சிவாவுக்கு அவ்வளவா பேய் பிசாசுல நம்பிக்கை இல்லை. அதால் அவன் ஒரு நாள் இரவு ஏதோ தேவைக்காக நண்பன் சுந்தர் வீட்டுக்கு போனான். இவன் அந்த பனங்காட்டு ஒழுங்கைக்கு எதிராக உள்ள ஒழுங்கை முடியும் இடத்துல வசிக்கிறான். பிறகு சிவா புறப்படும் போது நண்பன் அவனிடம், நம்ம ஒழுங்கையால் அப்படியே வீட்டா போ தம்பி, தவறி எதிர்ப்புறம் இருக்கிற பனங்காட்டுக்கு வழியா போயிடாத, பிறகு உண்ட உயிருக்கு நான் பொறுப்பில்லை, பார்த்து சூதானமாக போ என அனுப்பி வைத்தான். அவன் சரி என தலை அசைத்துவிட்டு நடக்க ஆரம்பித்தான். அவன் சிறிது நேரத்தில் மெயின் ரோட்டில் ஏறிவிட்டான். அப்போது அவனின் பார்வை பனங்காட்டு பக்கம் போனது. அப்படியே நின்றவன் கொஞ்சம் ஏதோ யோசித்துவிட்டு மெயின் ரோட்டிலிருந்து இறங்கி பனங்காட்டு பாதை வழியே சிறிது தூரம் சென்று யாரும் இல்லையா என்று பார்த்துவிட்டு இயற்கை உபதைக்காக ஒதுங்கினான். அப்போ அருகில் யாரோ பனங்காட்டு பக்கம் ஓடும் சத்தம் கேட்டது. உடனே படக்கென்று எழும்பிய சிவா சுற்றும் முற்றும் பார்த்தான். யாரையும் காணவில்லை. நேரத்தை பார்த்தால் 8 மணியை தொட்டிருந்தது. சரி கிளம்பவும் என கால் எடுத்து வைக்க, எலே அங்கே என்னலே செய்யற, சீக்கிரம் மேலே ரோட்டுக்கு வாலே, ரோட்டுக்கு வா என்று கூப்பிடும் சத்தம் கேட்டு நிமிர்ந்து பார்த்தா யாருமே இல்லை. அவனுக்கு கொஞ்சம் பயம் தொற்றி கொண்டது. விறுவிறு என்று மேலே ஏறி ரோட்டுக்கு வந்தா ஒரு துர்நாற்றம் அருகில் வீசுவது போல, நான் தாண்டா மீனா என்று சொல்வது போல உணர்வும் பேய் பிசாசில் நம்பிக்கை இல்லாதவனுக்கு பயத்திலே இதயம் வெளியே வருவது போல துடிக்க, வீட்டுக்கு இப்போ போகவும் முடியாது என்று நினைத்து ஃப்ரெண்டு வீட்டை நோக்கி ஓடினான். ஆனால் அவனின் விதி, அந்த மீனா ஆத்மாவின் சதி அவனை பனங்காட்டின் நடுவே கோணாந்து நிறுத்தியது. அவன் சுற்றும் முற்றும் பார்த்தான். பனங்காட்டில் தான் நிற்பதைக் கண்டு ஏங்கி போனான். அதோட சுற்றி கும்மிருட்டும், நான் சுந்தர் வீட்டுக்கு தானே ஓடினேன், இங்கே எப்படி வந்தேன் என்று குழம்பி நிற்க மீனா தன் அகோர உருவத்துடன் அவன் முன் வந்தாள். மூக்கில் வாயில் ரத்தம் வடிய அந்த கிராமத்து அழகி கோரமாய் சிரித்தபடி நின்றாள். உடனே இவன், நீ நீ மீனா தானே திக்கி திக்கி கேட்க, நானே தான்டா, எப்படி என்ன துடிக்க துடிக்க கொன்ன, இப்ப பாருடா உன்னை என்ன செய்யறேன் என்று அவள் கிட்ட வர அவன் மயங்கி சரிந்தான். விடிய ஊர் மக்கள் சுற்றி நிற்கிறார்கள். எழுந்தான். அவனின் தாய், ஆத்தா மகமாயி, நீதான் அவனை காப்பாத்திருக்க, இல்லாட்டி இவனை பிணமாத்தான் பார்த்திருப்பேன் என்று கதறி அழ சுந்தரும் அங்கு வந்தான்.
என்னாச்சுமா, சிவா நல்லா இருக்கானா? நான் தான் அவனை பற்றி தெரிஞ்சு அவன் புறப்படும் போது ஆத்தா கயிறு கட்டி விட்டா என்று சொல்ல எல்லோரும் அவனை கூட்டிக் கொண்டு அங்கிருந்து புறப்பட மீனா கோப வெறியுடன் சிவாவை பார்த்தாள். ஆத்தாவை பார்த்து, நீ செய்யறது சரியா? அவன் ஒரு கெட்டவன், அவனை போய் ஏன் ஆத்தா காப்பாத்தின என கதறினாள். அப்போது அவளின் கதறல் ஆத்தா காதில் விழுந்ததோ என்னவோ, அவனின் கையில் இருந்த கயிறு தானாய் எரிந்து கீழே விழ அதனைக் கண்ட அவள் கோரமாய் சிரித்து கொண்டு புயல் காற்றும் சுழன்று வர ஊர் மக்கள் சிதறி ஓடினர். அதில் அகப்பட்ட சிவா பனமரத்துடன் தூக்கி வீசப்பட்டு மண்டை பிளக்க துடித்து இறந்தான். அப்போதுதான் சுழல் காற்று அடங்க எல்லோரும் சிவாவை சுற்றி நின்றனர். தாய் வேணியும் தந்தை மணியனும் மார்பில் அடித்துக்கொண்டு கதறினர். ஆனால் அவன் செய்த கொடுமை தெரிந்திருந்தால் அவர்களே கொன்று போட்டிருப்பார்கள். ஆனால் அவர்களுக்கு எதுவும் தெரியாததால் கதறினர். அதோடு சூறாவளி காற்று திடீரென எங்கிருந்தோ வந்தது என தெரியாமல் குழம்பி போயும் இருந்தனர். அப்போதுதான் சுந்தர் அவன் கையில் கயிறு இல்லாததையும் அவன் அருகில் ஓரஞ்சம் கனகாம்பர பூ சாரம் இருப்பதையும் கவனித்தான். ஏனெனில் அந்த ஊரில் மீனா மட்டும்தான் ஓரஞ்ச கனகாம்பர சாரம் வைப்பாள். அது ஊர் மக்களுக்கே தெரியும். அதை அவன் பார்த்து நடுங்கி போனான். இது மீனாவின் வேலைதான் என்று புரிந்தது. அதை மருதமுத்து பண்ணையாருக்கு சுந்தர் காட்ட அவர் ஒரு நிமிடம் குழம்பி போய், சரி சரி சட்டுப்புட்டண்டு சிவாவோட உடம்ப தூக்குங்க போவோம் என்று சொல்லி கீழே பார்த்தா அவனின் உடலை காணவில்லை. எல்லோருக்கும் வியர்த்து கொட்ட சிவாவின் பெற்றோருக்கு அழுகை மறைந்து பயம் தொற்ற ஊர் மக்கள் வந்த வேகத்தில் அங்கிருந்து கிளம்பி ஊருக்குள் வந்தனர். ஊருக்குள் வந்தவுடன் மீண்டும் சிவாவின் பெற்றோர் கதறினர். ஊர் கூட்டம் கூடி மீனாவின் பெற்றோர் அதன் நாட்டாமையை அழைத்து மருதமுத்து பண்ணையார் நடந்ததை சொல்லி, மீனாதானே கனகாம்பர சாரம் வைப்பா, சிவனோட பணத்துக்கு பக்கத்தில் ஒரு கனகாம்பர சாரம் இருந்துச்சு, அதான் உங்கள் பொண்ணுதான் என்றவும் சிங்கராயர் ஒரு கணம் திகைத்து, என்ன எந்த பிள்ளை பேயா அலையுதா, அவளுக்கு என்னாச்சு, அவ இறந்துட்டாளா என்று பலவாறு கதறி அழ அதற்குள் ஏதோ உள்ளம் குறுகுறுக்க சிவா நண்பர் சுந்தர் அனைத்து உண்மைகளையும் சொல்லிவிட்டு தயங்கி நின்றான். அதால ஏங்கிப்போன மீனாவின் பெற்றோர் அவனை திட்ட ஊர் மக்களும் சேர்ந்து திட்டி தீர்த்தனர். ஏண்டா நீங்க செய்த வேலையால அந்த புள்ளதான் உங்களை கொல்ல பேயா அலையுது, இப்ப நீ மட்டும்தான் மிச்சம் என்று சொன்ன பண்ணையார் சிங்கராயரை பார்த்து, ஐயா என்ன தண்டனை அவனுக்கு என்றார். சிங்கராயர் ஊர் மக்களை பார்த்து, என் பொண்ணுக்கு சாவுக்கு காரணமான இவனை போலீசிடம் பிடித்து கொடுக்காமல் ஊரை விட்டு ஒதுக்கி வைத்தால் என்னோட பொண்ணே தண்டனை கொடுப்பா என்று சொல்லி, இது நாட்டாமையின் சிங்கராயரின் தீர்ப்பு என்று அவரின் குரல் எட்டு திக்கும் ஒலித்தது. அந்த குரலில் கோபமும் வெளிப்பட்டது. எதிரில் சுந்தர் நடுங்கி போய் கெஞ்சாத குறையாய் கெஞ்சினான்.
சிவாவின் பெற்றோர் அளவில்லை. அவர்கள் மனம் குமரியது. சுந்தரின் சட்டையை பிடித்து, ஏண்டா இப்படி செஞ்ச? உன்னை எங்கள் சொந்த பிள்ளையா தானே பார்த்தோம். அந்த பிள்ளை உனக்கு என்ன பாவம் பண்ணுச்சு? சிட்டுக்குருவியாட்டம் பறந்து திரிஞ்ச பிள்ளைய கசக்கி போட்டுட்டியேடா பாவிகளா. சிவா தான் கூப்பிட்டானா? உனக்கு எங்கடா போச்சு புத்தி? நேராக வந்து அவனோட அப்பா கிட்ட சொல்லியிருக்கலாம் தானே என கோபப்பட்ட மீனாவின் அம்மா மரகதவல்லி பேச்சு மூச்சு இல்லாமல் சிலையாக நிற்க, சிவாவின் பெற்றோர் அவர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க நாட்டாமை அவர்களை முறைத்து பார்த்துவிட்டு மரகதவல்லி அழைத்து கொண்டு அங்கிருந்து புறப்பட்டார். சுந்தர் என்ன செய்வது என தெரியாமல் கண் கலங்கி நிற்க பண்ணையார் அவனிற்கு அருகில், நீங்க செஞ்சது மன்னிக்கவோ இறக்கப்படவோ முடியாத தவறு. நீ வெரசா வீட்டை காலி பண்ணிட்டு போகிற வழியை பாரு. ஆனால் இந்த ஊருக்குள்ள எப்பவுமே கால் வைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு பண்ணையார் கிளம்பி செல்ல ஊர் மக்களும் கலைந்து சென்றனர். சிவாவின் பெற்றோரும் கவலையுடன் சுந்தரை ஒருக்கா பார்த்துவிட்டு தலையில் அடித்துக்கொண்டு அங்கிருந்து சென்றனர். சுந்தர் வீட்டை காலி பண்ணி கொண்டு பனங்காட்டை தாண்டி சற்று தூரத்தில் கொட்டிலை போட்டு அங்கு தங்கினான். ஆனால் ஒருவித பயம் அவன் மனதில் எப்பவுமே இருந்தது. அவன் செய்த தவறு கண்முன் வந்து நிழலாடியது. அவன் இரவு நேரங்களில் வீட்டை விட்டு வெளியே வருவதில்லை. சில நாட்களில் அவனின் கொட்டிலை சுற்றி அமானுஷ்ய சத்தங்கள் கேட்கத் தொடங்கியது. அவனிற்கு இருந்த பயம் கூடியது. ஒரு நாள் இரவு நல்ல இடியுடன் மழை பெய்து கொண்டிருந்தது. அந்நேரம் அவனின் கதவை யாரோ தட்டும் சத்தம் கேட்டது. அவனிற்கு பயம் தொற்றிக்கொண்டது. ஏனென்றால் அவனிடம் ஊர் மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அதுவும் இந்த மழையில் யார் வரப்போகிறார்கள் என யோசித்தவனாய் கதவை திறக்க பயந்து சற்று நேரம் கதவை பார்த்த வண்ணம் இருந்தான். கதவு தட்டப்பட்டு கொண்டே இருக்க மெல்ல மெல்ல நடந்து கதவு பக்கம் போனான். கை நடுங்க மெல்ல கதவை திறந்தால் ஒரு பெண் மழையில் நனைந்த வண்ணம் நின்றிருந்தாள். அவனிற்கு கதவை தட்டியது ஒரு பெண்ணா என அதிர்ந்தாலும் சுதாகரித்து கொண்டு, நீ யாரு, ஏன் இந்த மழையில் அங்கே நிற்கிற என கேட்க அவள் அவனிடம், நான் அயலூர், என் வீட்டில் என் காதலை ஏற்காம கல்யாணம் பேசிட்டாங்க. நான் இந்த ஊரை சேர்ந்த ஒருவனுக்காக தான் காதலிக்கிறேன். அவன் வீட்டுக்கு போகத்தான் வந்தேன். மழையில் மாட்டிக்கிட்டேன். அதான் இங்கே இந்த வீட்டை பார்த்ததும் தங்கிட்டு நாளை காலையில் போகலான்னு வந்தேன் என்று கூற, சரி உள்ளவா என அழைத்து சென்றான். அவன் அவளிடம், நீங்கள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கங்க, நான் போய் சூடாக டீ எடுத்து வரேன் என்ற அவள் உடனே, இல்லை நான் என் கையால் டீ போடுறேன், குடிப்பேன், நீங்கள் இருங்க, உங்களுக்கும் சேர்த்து டீ எடுத்து வரேன் என்று சென்றவள் சிறிது நேரத்தில் 2 கோப்பையுடன் வெளியே வந்து ஒரு கப்பை அவனிடம் நீட்ட சுந்தர் அதை வாங்கினான். வாங்கி உள்ளே பார்த்தான். திடுக்கென எழும்பினான். ஏனென்றால் அதற்குள் டீ இல்லை, முழுக்க ரத்தம். கோப்பையை எறிந்துவிட்டு நிமிர்ந்து பார்த்தா அது அது மீனா கோரமாய் சிரித்தபடி நின்றிருந்தாள். இவன் ஓட முற்பட்டான். ஆனால் முடியவில்லை. அது மீனாவின் வேலை. அவள் அவனை அப்படியே அந்தரத்தில் தூக்கி அவன் உடம்பை இரண்டாய் கிழித்து கொன்றவள் அங்கிருந்து காற்றில் கரைந்து மறைந்தாள். அடுத்த நாள் ஊர் கூட்டம் கூடியது.
சுந்தர் இறந்த செய்தி எப்படியோ அவர்கள் காதிற்கு வந்திருந்தது. கூட்டத்தின் நடுவே சிங்கராயர் அமர்ந்திருக்க பண்ணையார் அவரிடம், ஐயா, இனி கோடாங்கியை கூட்டி வந்து உங்கள் பொண்ணோட ஆத்மாவை சாந்தி அடைய செய்யலாமே என்றார். சிங்கராயரும் சரி என தலையாட்டி அதற்கான ஏற்பாடை செய்யும்படி சொன்னார். அடுத்த நாள் கோடாங்கி வந்து சேர்ந்தார். அவரிடம் சிங்கராயர் விஷயத்தை சொல்ல கோடாங்கி பூஜைக்கு ஏற்பாடு செய்ததுடன் அவளின் உடலை அங்கிருந்து எடுத்து முறைப்படி எரித்து சாம்பலை ஒரு பானையில் அடைக்க வேண்டும் என்று சொல்லி தன் கையாட்களுடன் அந்த வேலையில் இறங்கினார். பனமர காட்டுக்கு போய் ஏதோ மந்திரங்களை சொன்னார். அதோட மீனா பழிவாங்க வேண்டியவர்களை பழிவாங்கி விட்டதால் பெரிதாய் குழப்பமில்லாமல் போக அவர்கள் காரியம் சுலபமாய் முடிந்து அவள் உடல் முறைப்படி எரிக்கப்பட்டு சாம்பல் பானையில் அடைக்கப்பட்டு மந்திரக்கட்டு போட்டு கோயிலில் ஆத்தா காலடியில் புதைத்தனர். ஊர் பழையபடி மாறியது. ஊர் இளைஞர்கள் குளத்தினை தூர்வாரி புதுப்பித்தனர். பழையபடி பனம் காட்டில் ஊராரால் நடமாடத் தொடங்கினர். மீனாவின் மூத்த அண்ணன் கல்யாணம் முடித்து தன் மகளுக்கு மீனாட்சி என்று பெயர் வைத்தான். அவளும் சித்தி மீனாட்சிக்கு நிகராய் அழகுடன் இருந்தாள். அவளுக்கு பிடித்த இடமும் பனங்காடுதான். ஆதால் அதிக நேரம் அங்கு விளையாடப் போவாள். இந்த மீனாட்சிக்காவது ஆத்தா துணையிருக்க வேண்டும்.